Hi hello, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ வந்து எனக்கானது கிடையாது, உங்களுக்கானது. இப்படி என்ன புரியலைங்களா? உங்களுக்கானதுன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக இந்த வீடியோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாடி கேபின் புதுசு போகிறதுக்காக நம்ம கிட்ட வந்திருக்குது. 2016 மாடலு 142 டிப்பர் அப்படின்னா இதனுடைய பாடி கேபின்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 100% அவ்வளோ தெளிவாக இருக்கும். பார்த்தீங்களா, நீங்களே பாருங்கள். என்ன ஒரு ரெண்டு இடத்துல ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இது ஓடி இருக்கிறது பார்த்தீங்களா, மொத்தமாக 1,00,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஸோ அந்த டாப்ல இருந்து எல்லாமே பக்கா தெளிவாக இருக்கும். ஃபுல் கிட்டு அப்படியே பாடி ப்ளஸ் கேபின் எல்லாம் சேர்த்து உங்களுக்காக நான் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக இதில் போட்டிருக்கேன். நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்களா கண்டிப்பாக கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எவ்வளோ ரேட்டு பண்ணி தர முடியுமோ அவ்வளோ ரேட்டில் பண்ணித்தரேன். பாடி ப்ளஸ் கேபின் ரெண்டுமே பக்கா தெளிவாக இருக்கும். நீங்கள் வந்து கம்பெனி ஒரிஜினல் எப்படி வருதோ சேம் அப்படியே பக்காவாக இருக்கும். நீங்கள் பாருங்கள் வீடியோவில் நான் எல்லாமே எங்கெங்கே பேட்ச் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது நான் காட்டுறேன். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு என்ன இது இப்படி இருக்குது அப்படின்னு யோசிக்க கூடாதுல்ல. அதனால் எங்கே டேமேஜ் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் தேடி தேடி காட்டுவேன். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டேமேஜ்ன்றது ஒன்றும் பெருசாக இருக்காது, சின்ன சின்ன அரிப்பு தான். அதுவும் ஒரு 2-3 இடத்துல தான் இருக்குமே தவிர மற்றபடி மீதியெல்லாம் கேபின்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பாடிக்குள்ளெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே புது பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அப்படியே ஷைனிங்காக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், அண்டர் சேஸ், அதாவது கட்டன் சேஸ் அடியில் ஒரு சின்ன அரிப்பு கூட இருக்காது, பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த கம்பெனி ஒரிஜினல் வந்து அப்படியே இருக்கும் பாருங்க. அதே மாதிரி தான் கேபின்லாம் பாருங்களேன், ஒரு சின்ன அடி கூட கிடையாது. இது வந்து பாடியில் பாருங்க, அப்படி புது பாடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அடப்பெல்லாம் பாருங்க, ஒரு டொக்கு, அதாவது ஒரே ஒரு அடி கூட கிடையாது. அதாவது நீங்க எடுத்துட்டீங்கன்னா புதுசு புதுசு என்ன ரேட் வருதோ அதில் வந்து கிட்டத்தட்ட பாதி விலைக்கு தான் கொடுக்க போறேன் இதை நம்ம இன்னைக்கு. பாருங்க, இந்த பேக் டோர்ல இருந்து எல்லாமே பக்கா தெளிவாக இருக்குங்க. அப்படியே கம்பெனி ஃபிட்டிங் உங்களுக்கு அப்படியே இருக்குது. அதாவது தான் சொல்றேன் பார்த்தீங்களா, மொத்தமாகவே இது வந்து 1,00,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அப்படிங்கும்போது 1 லட்சங்கிறதுலாம் இப்போ 2016 எடுத்து 1 லட்சம் அப்படின்னா வச்சுங்களேன், அதெல்லாம் ரொம்ப கம்மி ஓட்டம் தான். டிரைவர் இல்லாதனால அப்படியே நிற்க வச்சுட்டாங்க போல. இதில் பாருங்க, பின்னாடி ஆட்டோமேட்டிக் லாக் செட்டோடு இருக்கும். அதே இது பாருங்க, இந்தாண்ட ரைட் சைடு பாடி பாருங்களேன். உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது தெரியுது உங்களுக்கு? ஏதாவது பாருங்க, சின்ன உடுக்கு, அவ்வளோதான் அவ்வளோதான். இதில் டேமேஜுங்கிறது அவ்வளோதான் தவிர மற்றபடி வேறு எல்லாமே அப்படியே பக்கா தெளிவாக இருக்கும். இதில் பாருங்க, இந்தாண்ட அதே மாதிரி ரைட் சைட்லையும் காட்டிருக்கேன் பாருங்க, அடியில் அண்டர் சாஸ் எல்லாம் பக்கா தெளிவாக இருக்குங்க. பாடியும் கேப் பண்ணுமே நீங்கள் 100% எடுக்கலாம். எடுத்து போட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் இதே மாதிரி ஒரு 5 வருஷத்துக்கு அது பாட்டுக்கு தொல்லை இல்லாத ஓடிட்டு இருக்கும்.
கம்பெனி பாடி கேபின் விரும்புகிறவங்க கம்பல்சரி கால் பண்ணுங்க. Om Muruga body builder சங்ககிரியில் இருக்குது. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன ரேட்டு அப்படிங்கிறத ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கம்பல்சரி என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் கம்பல்சரி நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. நான் கம்பல்சரி உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இந்த மாதிரிலாம் கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க இறக்கிட்டு நம்ம டைப்பில் சங்ககிரி டைப்பில் பாடி கேபின் போடுறாங்க. ஸோ அதனால தான் இருக்கிறாங்க. மற்றபடி பாடி கேபினில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்.